பிரதம மந்திரி பேசும்போதே சொன்னார், வசுதேவ குடும்பகம் அப்படின்னு. உலகமே நம்முடைய குடும்பம் அப்படின்னு நம்ம நம்பினோம். எவ்வளவு பேருக்கு தடுப்பூசி இங்கேருந்து அனுப்பிச்சோம். தடுப்பூசி மட்டும் அனுப்பல, பிரார்த்தனையும் சேர்த்து அனுப்பினோம். அவரவர்களெல்லாம் வாழ்த்தும் போது நாங்கள் இந்தியாவுக்கு கடமைப்பட்டிருக்கோம். அந்த செய் நன்றி, அந்த நேரங்காலத்தில் செய்யக்கூடிய அந்த உதவிங்கிறது எப்பேற்பட்டது, பிரார்த்தனையோடு கூடி அப்படிங்கிறத பார்த்தோம். இங்கதான் நடுவர் அவர்களே எல்லாத்துக்கும் பிரார்த்தனை உண்டு. நான் அக்கௌண்ட்ஸ் எக்ஸாமுக்கு முந்தின நாள் அக்கௌண்ட்ஸ் புக்கை தொலைச்சேன். எல்லாரும் வெறி ஆயிடுவாங்க நடுவர் அவர்களே.
ஆ.
அக்கௌண்ட்ஸ் புக்கை தொலைச்சிட்டேன். எங்க அம்மா கேட்குறாங்க, நீ முன்னாடி அக்கௌண்ட்ஸ் புக்குன்னு ஒன்று வாங்கினியா வாங்கலையா, போய் சொல்றியான்னு. அக்கௌண்ட்ஸ் புக்கை எங்கேயோ தொலைச்சேன்.
இல்ல, உங்க அம்மா சரியா தான் கேட்டிருப்பாங்க.
என்ன
ஏன்னா உங்க அம்மா இல்ல.
அக்கௌண்ட்ஸ் புக்கை தொலைச்ச உடனே உடனே என்ன பண்ணேன், அரக்காசம்மனை வேண்டினேன். அரை நிமிஷத்துல கிடைச்சது. மேலே போய் எங்கேயோ பராக்கு பார்க்கும்போது அப்படியே வச்சுட்டு வந்திருக்கேன். இப்போ ஒரு சின்ன விஷயத்துலேருந்து ஒரு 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 சின்ன விஷயம் தொலைகிறதுலேருந்து எல்லாத்துக்கும். என்னுடைய ஒரு சகோதரன் ரொம்ப உடம்பு முடியாமல் இருந்தான். ஒரு ஒரு எந்த நேரமும் அபாயமான ஒரு கண்டம் கண்டம் கண்டம்னு சொல்லி இருந்த நேரம் நான் காஞ்சிபுரம் போகிறேன். காமாட்சி அம்மன் கோயில் சந்நிதிக்குள்ளே போகிறேன், மொபைல் ஆஃப் பண்ண போகிறேன். அந்த நேரத்தில் எனக்கு ஒரு நண்பர் சொல்கிறார், இப்போ அவனுக்கு போன் மேரோவில் பிரச்சனை, அங்கே வாராகி இருப்பா, நீ வாராகியை போய் வேண்டிக் கொண்டு வான்னு. நான் வாராகி அது வரைக்கும் வேண்டினதே இல்லை. முதல் முதல்ல சொல்றாங்க நம்ம அந்த சந்நிதியில இருக்கோம்னு வேண்ட நடுவர் அவர்களே, பிரார்த்தனை அப்படிங்கிறது உணர்வு சம்மந்தப்பட்டது. அந்த கணம் தான் நமக்கு தெரியும். அது பலிக்கும் போது அந்த மனசு அடையிற சந்தோஷம் இருக்கே, அதுக்கு ஏழு உலகம் ஈடாகாது. பிரசாதத்தை ஒரு செகண்ட்ல சாப்பிட்டு முடிச்சீங்கன்னா திருப்பி இன்னொரு பிரசாதம் இருக்கா நீங்க கேட்பீங்க நடுவர் அவர்களே. ஆனா பிரார்த்தனையினுடைய ருசி அந்த பிரார்த்தனையை செய்யக்கூடிய மனசுக்கு தான் தெரியும். எனக்கு கல்யாணம் ஆகி ஒரு அஞ்சாறு வருஷம் குழந்தை இல்லை. முதல் வருஷத்துலேருந்தே இந்த இந்த சுற்றி இருக்கிறவர்கள் அதுக்கு கொடுக்கக்கூடிய அந்த பில்டப்பே நம்மளையும் பயமுடுத்தி விட்டுரும். இது நான் முன்னாடியே சொன்ன மாதிரி எல்லாத்துக்கும் அனக்டோட்ஸ் வெளியிலேருந்து எடுப்போம். ஆனால் இது எல்லாமே இந்த பிரார்த்தனையை பொறுத்து என் வாழ்க்கையில் நடந்ததே நான் சொல்கிறேன். அப்படி போகும்போது ஆறு ஆறு வருஷம்தான் என் பொண்ணு பிறந்தா. அப்படி இருக்கும்போது எங்கே கோவிலுக்கு போகிறேனோ பிரார்த்தனை பண்ணுவேன். ஒரு பெரிய கூகுள் லிஸ்டே இருக்குது, எங்கெங்கே வேண்டுதல் என் பொண்ணு பிறக்கேன்னு போவேன். போனால் நான் பிரார்த்தனை பண்ணுவேன் பாருங்க, சுற்றி இருக்கிறவங்க வேற ஏதாவது பிரச்சனையாக நினச்சி போகிறாங்கடி, தயவு செஞ்சு கொஞ்சம் அழுகிறத நிறுத்து, உணர்ச்சியாயி உணர்ச்சியாயி எனக்கு ஒரு குழந்தை இல்லையே அப்படின்னு அழுவேன். அப்படியே குமுறி குமுறி கொண்டு வரும். ஆனால் அந்த பிரார்த்தனையினுடைய பலன் எப்பேற்பட்டது, ஒரு ஒரு கட்டத்தில் எனக்கு பயமே வந்தது, நமக்கு பிறக்குமா பிறக்காதா அப்படின்னு என்னென்னமோ பயம். இன்னைக்கு சயின்டிஃபிக் அட்வான்ஸ்மெண்ட்ஸ் எக்கச்சக்கமாக இருக்குது. ஐயூஐ பண்ணுங்கன்றான், ஐயூஐ இல்லையா ஐவிஎஃப் போங்கன்றான், ஐவிஎஃப் இல்லையா இக்ஸி போங்கங்கிறான். இன்னைக்கு உலகத்துல எந்த மருத்துவ விஷயத்துக்கும் தீர்வு இல்லாமே இல்லை. ஆனா அந்த மருத்துவ உலகம் கூட மெடிக்கல் மிராக்கிள் என்று சொல்கிறது, பிரார்த்தனை செய்யுங்கள்னு சொல்கிறது.